அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஒரு வழிய ஈவினிங் காலேஜ் வந்தாச்சு டேய் நான் என்னடா காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக லவ் சொல்ல போகிறத பார்க்கணும்னு சொல்லி கூடவே வர்றீங்களேடா அதெல்லாம் முடியாது கோச்சா நாங்கள் பார்த்தே ஆகணும் ஆமாங்க கோச்சா நாங்கள் பார்த்தே ஆகணும் ஏண்டா என் மேலே நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு ஏன் கொச்சா நாங்களும் உங்கள் டீம் தானே கூட இருந்தால் என்ன ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்ல உங்களுக்கு டேய் நான் ஒரு ரவுடிடா எப்படி நான் ஃபோக்கஸ் பண்ண போகிறேன்னு எனக்கே தெரியலடா லவ் ப்ரப்போசல்ங்கிறது தனியாக நடக்கணும் புரியுதா எல்லாரும் இங்கேயே இருங்க நான் போய்ட்டு வந்து ரிசல்ட்டு என்னன்னு சொல்கிறேன் ஓகேவா எங்கே போனாலும் இவனுங்களுக்கு கேட்டு போட வேண்டியதாக இருக்குது ஐயா எனக்கே என்ன நடக்க போகுதுன்னு உள்ளுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்குது இதில் இவனுங்களும் வர்றேன்னு சொல்கிறானுங்க ஆஹா நாம் நினச்ச மாதிரியே சித்ரா தனியாக தான் உக்காந்துருக்கா போய் நம்ம லவ்வுக்கு ஒரு முடிவை கேட்டு வேண்டியது தான் ஆஹா நம்மளை பார்த்துட்டாலையா ஸ்டைலாக நடப்போம் அப்போ தான் ஒர்க் அவுட் ஆகும் இவன் எதுக்கு எங்கிட்ட வர்றான் அப்பப்போ நம்மளை பார்த்துக்கிட்டு இருந்தான் இப்போ நம்மக்கிட்டேயே வர்றான் வரட்டும் ஹாய் பேபிம்மா ஹவ் ஆர் யூ என்ன அது இது நான் விசாரிக்கிறேன் நீ சைலண்டாக நின்றுக்கிட்டு இருக்க நான் எப்படி இருந்தால் உனக்கு என்ன நானும் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது பேபிம்மா எதுக்காக என்னை தேடி வந்திருக்க குட் கொஸ்டியன் இந்த கோச்சா இது வரைக்கும் யாரையும் தேடி போனதில்லை ஆனால் முதல் முறையாக உன்னை தேடி வந்திருக்க ஏதாவது காசு வேணுமா ஏன் நாய கூப்பிட்ற என்னது நாயை கூப்பிட்றனா இது ஃபீலிங் எனக்கு காசெல்லாம் வேண்டாம் உன்னோட காதல் தான் எனக்கு வேணும் அப்புறம் அருணுக்கும் உன் மேலே ஒரு கண்ணு நீ யாரை விரும்புகிறேன்னு இப்போவே இங்கேயே நீ சொல்லிடணும் ஆமாம் சொல்லலன்னா சொல்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் தாராளமாக வெயிட் பண்ண என்னது வெயிட் பண்ணவா உன்னை இந்த ஈவினிங் காலேஜில் அலோவ் பண்ணதே பெரிய தப்பு இதில் எங்கிட்ட வேற வந்து லவ் கேட்குறியா அதை பற்றியெல்லாம் நீ பேசக்கூடாது பீமிம்மா நான் கேட்டதுக்கு பதியில் மட்டும் அருண் கிட்ட வாங்கினது உனக்கு பத்தாதா ஆஹா அடி வாங்கின மேட்ரை லீக் அவுட் பண்ணிட்டாங்க இல்லையா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்